Hello friends, welcome to Geejeni Alandra's world. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் சீசனில் கிடைக்கக்கூடிய மாங்காயை வச்சு அது கூட கத்திரிக்காய் சேர்த்து ரொம்ப சூப்பரான ஒரு தொக்கு வீட்டில் எப்படி வந்து ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம், சாதத்தோடு வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கத்திரிக்காய் மாங்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். பாத்திரத்தை எடுத்து அடுப்பு வச்சு நல்லா சூடு பண்ணிக்கலாம். சூடானது தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு அதில் கொஞ்சமாக கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். வதக்கின பிறகு கொஞ்சமாக நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அந்த கத்திரிக்காயையும் மாங்காயும் எடுத்து அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த நல்லா அந்த எண்ணெயிலே வெந்து வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் அதோட டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். ஒரு நல்ல ஒரு த்ரீ மினிட்ஸ் நல்லா இப்போ பாருங்கள் வ வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள், கொஞ்சமாக வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெந்து வரணும் நல்லா. இது எல்லாம் நல்லா வெந்து வரவுக்கு வேக வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஓரளவுக்கு வெந்து வெந்து வந்துருச்சு. இப்போ நாம் அந்த மாங்காய் எல்லாத்தையும் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். அப்போ தான் அது வந்து அந்த சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதனால் எல்லா மாங்காயும் நல்லா வந்து மசிச்சு விட்ட பிறகு நம்ம வந்து எடுத்து வச்சிருந்த புளி தண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். காயெல்லாம் வெந்த பிறகு புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா உங்களுக்கு வெந்து வரும். இந்த மாதிரி புளி தண்ணி சேர்த்த பிறகு தேவை உப்பு சே தேவைப்பட்டால் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இடையில இடையில நம்ம அந்த மாங்காயை மசிச்சு விட்டுட்டே வந்தோம் அப்படின்னா அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம், சாதத்தோடய வச்சு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சீசனில், இந்த மாங்காய் சீசனில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.